2021 சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில அதிமுகவினுடைய பெரிய செந்தில்நாதன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. சிபிஐல வந்து குணசேகரன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. அதிமுக பெற்ற வாக்குகள் 82,000 வாக்குகள், சிபிஐ வந்து 70,000 வாக்குகள், நாம் தமிழர் 22,000 வாக்குகள், அமமுக 19,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் 12,000 வாக்குகள் வந்து கூடுதலாக பெற்றிருக்குது. 2024 மக்களவை தேர்தலில் சிவகங்கை சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: திமுக 66,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க, அதிமுக 37,000 வாக்குகள், பாஜக 39,000 வாக்குகள், நாம் தமிழர் 30,000 வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க சார்.
சரி. சரிங்க சார்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள்னு பார்த்தோம்னா 76,000 சார். அதனால இங்க அதிமுக கூட்டணி அதிகம் பெற்ற வாக்குகள் 10,000 வாக்குகள். சிவகங்கை தொகுதியில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்குது.